வேடசந்தூரில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக இளைஞர் இளம் பெண்கள் பாசறை சார்பாக இலவச இருதய நோய் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் VP Paramasivam தலைமையில் இலவச இருதய நோய் சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார். இதில் வேடசந்தூர், வடமதுரை, குஜிலியம்பாறை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு 2500 மதிப்புள்ள எக்கோ பரிசோதனை மற்றும் ECG பரிசோதனை, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் மற்றும் எலும்பு வலிமை அறியும் பரிசோதனைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நோய் கண்டறியப்பட்ட இதய நோயாளிகளுக்கு ஆஞ்சியோகிராம் மற்றும் இருதய அறுவை சிகிச்சை முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அளிக்கப்படும் என்று தெரிவித்தனர். இதில் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் மருதராஜ், MGR மன்ற மாவட்ட செயலாளர் தென்னம்பட்டி பழனிசாமி, ஒன்றிய செயலாளர்கள் ஜான் போஸ், பழனியம்மாள், லட்சுமணன், தண்டாயுதம், மலர்வண்ணன், பெருமாள், நகர செயலாளர்கள் பாபுசேட், அறிவாளி, PTR Balasubramaniam, Manimaran மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆமா. அவங்க பார்ப்பாங்க. பொதுவா பார்க்கறவங்க காத்திருக்க வேண்டியதில்லை. மற்ற வியாதிகளுக்கு பார்க்கறவங்க நம்ம கட்சிக்காரங்க முக்கியமா 60 வயசுக்கு மேல இருக்காரு. இங்க பக்கத்துல மைக் செட் பக்கத்துல இருக்கிறவங்க முதல்ல எலும்பு சத்து மட்டும் பார்த்துவாங்க. சிவலிங்கம் முதல்ல போய். பேஷண்ட்ஸ் யாரும் கார்டு வச்சிருக்கவங்க பிபி செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடுல டாக்டரை பாருங்க.
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடப்பாடியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மக்கள் நலம் பெறும் மாபெரும் மருத்துவ முகாம்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு வேடசந்தூர்ல ஒரு மகத்தான இருதய நோய் சிறப்பு மருத்துவ முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. 1000க்கும் அதிகமான இருதய நோயாளிகள் இங்கே பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எக்கோ, ECG, ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற அனைத்து பரிசோதனைகளும் இங்கே இலவசமாக பார்த்து இந்தியாவினுடைய தலை சிறந்த மருத்துவர்கள் இன்றைக்கு டாக்டர் நித்யன், டாக்டர் அருண்குமார் இருதய அறுவை சிகிச்சை மற்றும் ஆஞ்சியோகிராம் பண்ற மருத்துவர்களா இங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோ மக்கள் ரொம்ப ஆர்வமா இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இளைஞர் இளம்பெண்கள் பாசறை சார்பாக இந்த மருத்துவ முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.